ஹாய் டூடாஸ், ஹோப் எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த மாதிரி ஒரு வாட்டி நெல்லிக்காய் சாதம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் இதுக்கு அடிமையாயிடுவாங்க. அதுவும் இதை சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். ஒரு 5 நெல்லிக்காய் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 வர மிளகா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் வரமிளகாவை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச நெல்லிக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் எடுத்து வச்ச இஞ்சி பூண்டையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடாகட்டும். இப்போ பேன் சூடாயிடுச்சு. நான் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். பேன் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக நல்லா வந்து கலர முடியும் சாப்பாடை. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கு முன்னாடியே வந்து எதையும் ஆட் பண்ண தேவையில்ல. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வந்து வறுக்கணும். எந்த அளவுக்கு வந்து பொன்னிறமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சு போகிறதுக்கான நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்களா, நல்லாவே வந்து கலர் வந்து மாறிடுச்சு, நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்ச நெல்லிக்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பார்க்க சொல்லவே நல்லா கலராக இருக்குது. சேம் டைம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ண சொல்ல உங்களுக்கு வாசமாகவும் இருக்கும், உங்களுக்கே அது ஃபீல் ஆகும். இந்த சாதத்தை கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் செஞ்சிடலாம். ரொம்ப வந்து டைம் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. காலையில் லஞ்ச் பேக் ரெசிபிக்கும் நீங்கள் ஈஸியாக வந்து இதை வந்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கவே வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கிளறி விடுங்க. அதில் இருக்கிற சாறுலாம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கினே இருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் இருக்கிற தண்ணிலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போகுது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நல்லா ஆற வச்ச சாப்பாடை வந்து ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து சாப்பாடை ஆற வச்சு ஆட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட சொல்ல சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து டேரெக்டாக ஆட் பண்ணுவாங்க வெடித்த சாப்பாடை. அந்த மாதிரி வெடித்து செஞ்சிங்கன்னா நல்லாவே வந்து சாப்பாடு வந்து கட்டி கட்டியாக வந்துடும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வராது. ஸோ இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி வந்து ஆற வச்ச சாப்பாடை ஆட் பண்ண சொல்ல நம்மளுக்கு வந்து சாப்பிட சொல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் சாப்பாடும் அந்த பேஸ்ட்டும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். அப்போவே உங்களுக்கு தெரியும் நல்லா வாசமாகவும் இருக்கும். உங்களுக்கு அப்போவே எடுத்து சாப்பிடலாம் போல் இருக்கும். பார்த்தீங்களா, அவ்வளோதான் சுவையான டேஸ்டான நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி நெல்லிக்காய் சாதம் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். Tata guys.